வணக்கம். இது இந்த செடிக்கு பேர் கொள்ளு செடி. நீங்கள் கொள்ளு சாப்பிட்ற கொள்ளு மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய செடி கொடி அதை பற்றி தெரிஞ்சிருக்காது. இதுதான் அது. இது ஒரு படர்கொடி வகையை சார்ந்தது, செடி வகை கிடையாது. எந்த அளவுக்கு படர்ந்துருக்கு பாருங்க. இது ஒரு செடி முளைச்சி வந்திருக்கு இதில். அதெல்லாம் எடுத்துடலாம். இது ஒரு செடி வளர்ந்தது, இங்கே கிளை கிளை போயிருக்கு பாருங்க. இப்போ இந்த இந்த முனையில் காய் வர்றதுக்கு இப்போ ரெடி ஆச்சு. இவ்வளோ தூரத்துக்கு போயிருக்கு பாருங்க. இந்த செடியை போயிட்டு இந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு இப்படி போய் இப்படி போய் இப்படி போயிட்டு எப்படி எப்படியோ சுற்றிட்டு போய் இங்கே வரைக்கும் நிற்கிது பாருங்க. இந்த குழந்த துளிர் நிற்கிது. இதில் ஒரு பூ ஒன்று வரும், அழகாக வச்சிருச்சு பூ பாருங்க. இங்கே இருக்கு, இன்னும் சரியா தெரியல. பூ ஒயிட் கலரில் கிட்டத்தட்ட அவரை பூ மாதிரி தான் இருக்கும். லைட்டு ஒயிட் கலரில் சந்தன கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்ஸ் கிடைக்கும் இருக்கும் அந்த பூ. இங்கே பாருங்க, இலைகள் வடிவம் பாருங்க. கொடி கொள்ளுப்பயிரின் செடி வடிவம் இதுதான். எல்லா காய்களும் நம்ம அவரை தோரை அதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். கொள்ளு பயிரோட செடி நிறைய குழந்தைங்களுக்கு தெரியாது. அதுக்காக சரி இதை எடுத்து போட்டேன், விட்டுட்டேன் அப்படியே வளர்ந்து வரட்டும்னு சொல்லிட்டு.